ஒரு சில தனிநபர்களுக்காக அதை மடைமாற்றம் செய்து நட்பு முரணை பகைமுரணாக மாற்றும் அளவிற்கு இந்த குடும்ப வெறுப்புங்கிறது மாறுதோ என்கிற ஐயம் இயல்பாக எழுகிறது. ஒரு பொதுவாக சாட்சி மலையில் பார்ப்பதா அந்த கேள்வி கேட்கிறேன், இது சரியா?
எது?
இந்த மாதிரி கொடும்பாவி எரிப்பு தான் சரியான்னு?
அதான் நான் சொன்னேன்.
அவருடைய அரசியலை எல்லோரும் பாராட்டுவதற்கு காரணமே, அவர் அரசியல் நியாயத்தை, அவருடைய அரசியல் அறத்தை போற்றுவதற்கு காரணமே பிஜேபிக்கு நேர் எதிராக இருப்பதுதான். இந்தியாவில் இருக்க அத்தனை தலித் அமைப்புகளும் அத்தனை தலித் அரசியல்வாதிகளும் சோரம் போய்விட்ட பிறகு, பச்சையாக சொல்ல வேண்டுமானால் சோரம் போய்விட்ட பிறகு பஸ்வான் வகையில வந்து சிராக் பஸ்வானே இன்னைக்கு எங்க இருக்காரு? பிஜேபி இருக்காரு இல்லையா? மாயாவதி கிட்டத்தட்ட சங்கீதன் அரசியல் தானே இருக்காரு.
பிஜேபி தான், பிஜேபி தான், பிஜேபி.
ஒரு தேசிய தலைவராக உருவெடுத்து வருவது தோழர் Thirumavalavan அவர்கள் பிஜேபி எதிர்ப்பதனால மட்டுமே. அப்ப இருக்கும்போது போற போக்கில் இந்த உள்முறை வைத்துக் கொண்டு, இந்த நட்பு முறை வைத்துக் கொண்டு அவர் மீது முத்திரை கொத்துவது சரியான்னு கேட்கிறேன்.
எல்முறை நோக்கி அருந்ததி இயக்கங்கள்லாம் போய் இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாத்து கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழலை RSS உருவாக்குகிறதா ravikumar மூலமாக அப்படிங்கிற ஐயம் எனக்கு இருக்கு.
சரியா? எல்முருக்கு முன்னாடி எந்த அரசியல் மக்களுங்க இருக்காங்க?
போல நான் ravikumar சந்தேகப்படுறேன்.
இப்படி சந்தேகப்படலாமா? சரியா?
ravikumar கொண்டு Thirumavalavan வந்து ஒரு ஜாதி அடையாளத்துக்குள்ள கொண்டு போறாரு. இவரும் அதுக்கு உடன்பட்டு இன்னைக்கு சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இவரும் அதுக்கு உடன்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. இவரும் அதுக்கு உடன்பட்டு மாறி மாறி தடுமாற்றத்தோட விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப இவர் எங்க போய்கிட்டு இருக்காரு? ஆளுநர் சபாசுடி என்ன செய்றீங்க? வன்னியரசு நீங்க என்ன செய்றீங்க? சங்கத்தமிழர் எதுக்கெடுத்தாலும் போய் பேசுவீங்கல்ல, நீங்க என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? ஏன் Thirumavalavan க்கு எதிராக நீங்க குரல் கொடுக்கல? இல்ல ravikumar செய்வது தவறான ஸ்டாண்ட் சொல்லி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சீராய்வுல ஒரு விஷயம் தெளிவாக சொல்றாங்க, நாங்க கிரிமிலேயருக்கு எதிராகவும் குறிப்பாக தமிழ்நாடுங்கிற வார்த்தையை கூட நாங்கள் பயன்படுத்துறதில்ல. அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, ஹரியானா, பஞ்சாப், ஆந்திரா இந்த சப் கேட்டகரின்னு சொல்றாங்க இல்லையா, இது வந்து ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. இதுல வந்து தமிழ்நாடுங்கிற சொல் கிடையாது, அருந்ததி சொல் கிடையாது. அப்புறம் ஏன் நீங்க இவ்வளவு தூரத்துக்கு அதை ஊதி பெருசாக்குறீங்கன்ற.
அதாவது அப்ப இது அருந்ததியர் உள்ளீடு, அருந்ததியர் வார்த்தையை நீங்க பயன்படுத்தாம இருக்கலாம், தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தலாம இருக்கலாம். ஆனா மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தை அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீட்டை காலி செய்வதற்கான வார்த்தை.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த உள்ஒதுக்கீடு பிரச்சனை திரும்ப திரும்ப பேச வேண்டுமா என்கிற ஒரு சின்ன ஒரு சங்கடமும் ஏற்படத்தான் செய்கிறது. ஆனாலும் பேசும்படியான இஷ்யூகள் தொடர்ந்து நடக்கின்றன. குறிப்பாக உங்க தலைவர் அறிக்கை விட்டிருக்கார். அந்த அறிக்கை புறந்தள்ள முடியாதுங்கிற மாற்றுக்கிறது இல்லை. அதே சமயத்தில் இன்னொரு அமைப்பினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொடும்பாவி எரிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இது சரியா முறையா? இது தீர்வாகுமா?
அதாவது தமிழ் புலிகள் தலைவர் நாயகத்தில் வந்து கண்டன அறிக்கை விட்டிருக்காரு. இந்த அறிக்கையில மறுசீராய்வு மனுவை திரும்ப பெறணும் அப்படிங்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு முன் வச்சிருக்கு. ஒவ்வொரு அமைப்பும் அவரவங்களுடைய பலத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய நடவடிக்கைக்கு தகுந்த, அரசியல் நடவடிக்கைக்கு தகுந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்களை செயல்பாடுகளை செய்கிறாங்க. குடும்ப எரிப்பதில் தமிழ் புலிகள் ஈடுபடலை. ஆனால் சில அமைப்புகள் அதை ஈடுபடுறாங்கன்னா அது அவங்களுடைய நிலைப்பாடு. அவங்க மக்கள்கிட்ட இருந்து ஒரு சில உணர்வுகள் வரும். ஏன்னா கடந்த காலங்களில் Thirumavalavan செஞ்ச வேலைகளெல்லாம் கொடும்பாவி எரிப்பு போன்ற பல வேலைகள்லாம் அவருடைய நடவடிக்கைகள் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடும்பாவி எரிப்பு நடந்திருக்கு. சரிங்களா? அப்போ இவருடைய நோக்கம் என்னன்னா,
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அதில் நீங்க உடன்படுறீங்களா? அது சரியான்னு கேட்கிறேன்.
இல்லை அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு நான் பதிவு பண்ணிட்டேன்.
ம்.
நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வடமாநில தலைவர்களை, தலித் தலைவர்களை அவர் தூண்டி விட்டார். முதல் கட்ட நடவடிக்கை அதை செஞ்சார்.
ம்.
இரண்டாம் கட்டமாக வந்து பார்த்தா ஆர்ப்பாட்டம் நடத்தினார். மூன்றாம் கட்டமாக வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டார். அப்போ படிப்படியாக அவர் முன்னேறி போய்கிட்டே இருக்கார். ஆனால் எல்லா அமைப்புகளும் அமைதி காத்துட்டே இருந்தாங்க இவர்கிட்ட.
ம்.
இப்போ சீமான் மீது எப்படி இவர்களெல்லாம் எதிர் நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் Thirumavalavan மீது இவர்கள் எப்படி எதிர் நடவடிக்கை ஈடுபடுறாங்கன்றது நீங்கள் கவனிச்சுட்டு தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இவர் மனு தாக்கல் செஞ்சு இவர் அந்த சீராய்வு மனுவுக்கான வேலையை தொடங்கி ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. அதற்கு பிறகுதான் கண்டன அறிக்கைகளும் ஆர்ப்பாட்டங்களும் இப்போ கொடும்பாவி நிலைய போன்ற நிலைமைக்கு இன்னைக்கு வந்து மாறி நிற்குது. அப்போ இவர் தான் தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் இறங்கி மாறணும். சீராய்வு மனுவை விட்ரா பண்றதுக்கான வேலையை பார்க்கணும். நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அரசியலாக நம்ம பேசுவோம்.
அவங்க சீராய்வு ஒரு விஷயம் தெளிவாக சொல்றாங்க, நாங்கள் கிரிமிலேயருக்கு எதிராகவும் குறிப்பாக தமிழ்நாடுங்கிற வார்த்தையை கூட நாங்கள் பயன்படுத்துறதில்ல. அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, ஹரியானா, பஞ்சாப், ஆந்திரா இந்த சப் கேட்டகரின்னு சொல்றாங்க இல்லையா, இது வந்து ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. இதுல வந்து தமிழ்நாடுங்கிற சொல் கிடையாது, அருந்ததி சொல் கிடையாது. அப்புறம் ஏன் நீங்க இவ்வளவு தூரத்துக்கு அதை ஊதி பெருசாக்குறீங்கன்றேன்.
அதாவது அவர் சொன்ன விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். கிரிமி லேயரை எல்லாருமே எதிர்க்கிறோம்.
ம்.
கிரிமி லேயரில் யாருக்கும் உடன்பாடு இல்லை. கிரிமி லேயர் வந்து இன்னொன்று, கிரிமி லேயர் என்பது சஜஷன் தான்.
ஓகே,
திரும்ப திரும்ப சொல்கிறோம், கிரிமி லேயர் என்பது சஜஷன் தான், தீர்ப்பல்ல.
அதுல மாற்றுக்கிறது இல்லை.
ஆமாம், தீர்ப்பல்ல.
ஆனா அந்த கருத்தாக்கம் பின்விளைவை ஏற்படுத்தும்ன்றாங்கல்ல.
இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் நம்மளாம் ஒருங்கிணைந்து போராடுவோம்.
ம்.
பிசி மக்கள், ஓபிசி மக்கள், நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். கிரிமி லேயருக்கு எதிராக நம்ம எல்லாம் போராடுவோம்.
ஓகே ஓகே, சரி
அதுக்கு அது ஒரு பெரிய ஒருங்கிணைப்பு தேவைப்படுது. ஏன்னா அது பெரிய லெவலில், ஒரு இந்திய லெவலில் ஒருங்கிணைப்பு தேவைப்படுது கிரிமி லேயர் எதிர்ப்பதற்கு.
சரி, ஓகே.
இடஒதுக்கீடு பயன்படக்கூடிய எல்லாருமே சேர்ந்து எதிர்ப்போம். ஆனால் நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய என்ன விஷயம்னா, மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது. இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். தமிழ்நாடுன்ற வார்த்தையை நான் சொல்லலை, அருந்துன்ற வார்த்தையை நான் சொல்லலை. ஆனால் மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது. அருந்து உள்ளிடக்கூடாது வழங்கினது யாரு?
தமிழ்நாடு அரசு தான்.
மாநில அரசு.
ம்.
அப்போ உச்சநீதிமன்றம் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது காலியாயிரும்ல.
அப்ப இது அருந்ததியர் உள்ளீடு, அருந்ததியர் வார்த்தையை நீங்க பயன்படுத்தாம இருக்கலாம், தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தலாம இருக்கலாம். ஆனா மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தை அருந்ததியர் உள்ளீடு காலி செய்வதற்கான வார்த்தை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த அவங்க இன்னொரு விஷயமும் விசிகாவும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தரப்புல என்ன ஒரு இல்ல மறுப்புறதுக்கு இல்ல, நான் சொல்றத கேளுங்க, நீங்க அப்புறம் கேள்வி உள்வாயின்னு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்களும் Thirumavalavan மாதிரி மழுப்பாதீங்க. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரிமி லேயர் இந்த மாதிரியான விஷயங்கள் நாளைக்கு வந்து 341 342 அம்பேத்கர் வடிவமைத்த அந்த அரசியல் சட்டத்தை காலி செஞ்சிரும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல அதை பண்றமே தவிர, இன்னொன்னு தெளிவாக சொல்றாங்க, அருந்ததியர் வழக்கோட ப்ரையாரிட்டி முன்னுரிமை அடிப்படை சொல்றீங்க, இது இந்தியா முழுக்க வந்தால் மகிழ்ச்சிங்கிறாங்கல்ல.
அது அந்த மனுல இல்லைல்ல, அந்த வார்த்தை மனுல இல்லைல்ல, அருந்ததியர் வார்த்தையே இல்லைன்றாரு. அப்புறம் அருந்ததியர் போன்று முன்னுரிமை அடிப்படையில் எல்லோருக்கும் வழங்கப்படணும்னு தீர்ப்புல இருக்கா? இவருடைய மனுல இருக்கா?
அதுல இல்ல, அதுல இல்ல.
இவருடைய மனுல இருக்கா? அப்ப வெளியே ஒரு பேச்சு மனுல ஒரு பேச்சு எப்படி சரியா இருக்கும் சொல்லுங்க? மனுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் நீங்க வெளியும் சொல்லணும். வெளியில என்ன சொல்றீங்களோ அதை தான் மனுலையும் சொல்லணும். அப்ப இதே மாதிரி இந்தியா முழுவதும் பண்ண சொல்லி சொல்லணும். இல்ல இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இல்ல நான் என்ன சொல்றேன், இதே வெளி, அதாவது நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சிம்பிளா ஒரே விஷயம் தான்.
தயார் பண்ணது ravikumar னு சொல்றாங்க.
இப்போ அருந்ததியர் இயக்கங்கள் மட்டும் எதிர்க்கல, உங்களை போன்ற ஜனநாயக சக்தியிலும் இன்னைக்கு அது தவறுன்னு சொல்றீங்க. இன்னும் சொல்ல போனா ஒருபடி மேலே போய் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கம் மணியரசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக அநீதி, விடுதலை சிறுத்தைகள் செய்வது ஒரு சமூக அறிஞர்கள் உள்ளிட்ட எதிர்ப்பது சமூக அநீதின்றாங்க.
ஆமா,
சுப. வீரபாண்டியன், குளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், இன்னும் பல தலைவர்கள் எல்லாம் அனைத்து தலைவர்களும் இன்னைக்கு மீதா பாண்டியன் போன்ற பலவரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது ஒரு சமூக அநீதி, விடுதலை சிறுத்தை செய்வது ஒரு சமூக அநீதி தவறுன்னு சொல்றாங்க, சுட்டி காட்டுறாங்க. இது வெறுமனே அறிஞர் இயக்கங்கள் மட்டுமா சுட்டி காட்டுறோம், எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. இப்ப நீங்க ஒரு பக்கம் இப்படி பேசுறீங்க, quota within quota is dangerous more Ravikumar சொல்றாரு.
ஏற்கல ravikumar சொல்றாரு.
நான் என்ன சொல்றேன், ravikumar சொல்றாரு. நான்
இப்ப ravikumar தாங்க மையப்புள்ளியா இருக்காரு, ravikumar தாங்க ரோல் பண்றாரு, ravikumar தாங்க சீராய்மனுக்கு காரணம் அப்படிங்கிற பொதுவான குற்றச்சாட்டு இருக்கத்தாங்க செய்யுது.
இல்ல, நான்
அந்த உட்கட்சிக்குள்ளே இருக்குன்னு தெரியுது.
இருக்கு இல்ல, நான் என்ன கேட்கிறேன் தெரியுது. இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நான் அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அப்படி இருக்கும்போது நீங்க Thirumavalavan மட்டும் டார்கெட் பண்றது சரியான்ற.
Thirumavalavan மட்டும் டார்கெட் பண்றீங்களான்னு கேட்கறது இல்லை. இப்போ கிருஷ்ணசாமியெல்லாம் கடுமையாக எதிர்த்து போராட்டம் நடந்திருக்கு, குடும்ப ஏற்படுத்தி நடந்திருக்கு. கிருஷ்ணசாமி கருப்பு கொடி காட்டியிருக்காங்க.
சரி,
ஏதோ கிருஷ்ணசாமி எதிர்க்காத மாதிரி Thirumavalavan மட்டும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க கிருஷ்ணசாமிக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு கொடுத்த பிறகுதான் கிருஷ்ணசாமி அடங்கி போயிருக்காரு. இன்னைக்கு Thirumavalavan எதிர்த்து இந்த போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ஜனநாயக போராட்டம் தான்.
இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஓப்பனா ஒரு கேள்வி கேட்கிறேன், சொல்லுங்க.
இல்லை, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் இன்னும் பதில் சொல்லி முடிக்கல. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக போராட்டம் தான். இந்த ஜனநாயக போராட்டம் அவருக்கு எதிராக இருக்குன்னா நம்ம என்ன கேட்குறோம், இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு அப்படின்னு ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில போய் பிரச்சாரம் பண்றாரு, ஆன்மீக பிரச்சாரம் பண்றாரு.
ஆமா ஆமா
அது ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அப்போ இது ஒரு பெரிய ஆபத்தானது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் முற்போக்காளர்கள் எல்லாம் எதிர்க்கிறோம்.
ஆமா.
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவையும் விடுதலை சிறுத்தையும் இங்க நீங்க ஒப்பிட்டு நான் பேச வரப்போறேன். ஏன்னா திமுகவை சேர்ந்த தோழர்களே என்ன செய்யறாங்கன்னா ராஜினாமா பண்ணணுன்றாங்க அன்பில் பொய்யாமொழியை. கல்வித்துறையில உங்களுக்கு தெரியாம எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திமுகவினரே எதிர்க்கிறாங்க.
ஜனநாயக கடமை தானே, அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை.
இதுதான் திமுகவினுடைய நிலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரையே எதிர்க்கக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு நிக்கிறாங்க. ஆளுநர் சபாசுடைய என்ன செய்றீங்க? வன்னியரசு நீங்க என்ன செய்றீங்க? சங்கத்தமிழர் எதுக்கெடுத்தாலும் போய் பேசுவீங்கல்ல, நீங்க என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? ஏன் Thirumavalavan க்கு எதிராக நீங்க குரல் கொடுக்கல? இல்ல ravikumar செய்வது தவறான ஸ்டாண்ட்னு சொல்லி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இது ஒரு பார்ப்பன அஜெண்டாவா போய்கிட்டு இருக்கு, இது ஒரு RSS அஜெண்டாவா போயிட்டு இருக்கு. Thirumavalavan RSS பாதைக்கு Thirumavalavan ravikumar கொண்டு போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா கடந்த காலங்கள்ல இல்ல நான் முடிச்சுக்கிறேன், கடந்த காலங்கள்ல சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னா ராமதாஸ் சமூக நீதி பேசினவர் தான், அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தவர் தான், பட்டியல் சாதி மக்களையும் ஒருங்கிணைச்சு கட்சி நடத்தினவர் தான், நடத்தினார்.
மறுக்கலை, துவக்கம்.
இன்னைக்கு சொந்த சாதிக்காக பேச ஆரம்பிச்சு அவருடைய நிலை என்ன? அவருடைய நிலை என்ன? இதே புதிய தமிழ் கிருஷ்ணசாமி அறிஞர்கள் கிட்ட முதல் முதல் சட்டமன்றத்திலையும் பேசினவர், பல கூட்டங்களையும் நடத்தியிருக்கிறாரு, அனைத்து பட்டியல் மக்களையும் ஒருங்கிணைச்சு போனாரு. சுய சாதிக்காக பேச போனதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு? இன்னைக்கு உங்களை கொண்டு போய் இன்னைக்கு ரஞ்சித் ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டு இருக்காரு, ஏர்போர்ட் மூர்த்தி நம்மளை ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, பறையர் இயக்கங்கள்லாம் நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அறிஞர் உள்ளிட்டத்துக்கு எதிராக இருந்து பறையர் மக்களுக்கு ஆதரவா நிற்கின்றதை காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல கொண்டு போய் ravikumar கொண்டு Thirumavalavan வந்து ஒரு ஜாதி அடையாளத்துக்குள்ள கொண்டு போறாரு. இவரும் அதுக்கு உடன்பட்டு இன்னைக்கு சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு, இவரும் அதுக்கு உடன்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, இவரும் அதுக்கு உடன்பட்டு மாறி மாறி தடுமாற்றத்தோட விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப இவர் எங்க போய்கிட்டு இருக்காரு? இது ஒரு RSS agenda தான். ஏன்னா உங்களுக்கு நான் இல்ல சிம்பிளா சொல்றேன்,
நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்துக்கு வார்த்தை வந்து இல்ல வார்த்தை கொட்டுவது எழுப்பது கடினம்.
இல்ல பாப்புல என்ன நான் வார்த்தையை நான் ஆதாரத்தோட சொல்றேங்க, இருங்க நான் ஆதாரத்தோட சொல்லிக்கிறேன், முடிச்சுக்கிறேன்.
இல்ல நான் அதாவது மாறட்டும்.
RSS அஜெண்டான்றது எதை நான் சொல்லி முடிக்கிறேன், முடிச்சுக்கிறேன். முதல்ல ravikumar பெரியாரை பத்தின ரவிக்குமாருடைய உண்மை நிலை என்ன?
ஏங்க அது கடந்த காலத்துல இருக்க எல்லாரும் விமர்சிக்கிறோம், மாற்றுக்கிறது இல்லைங்க.
அதான் இருங்க இருங்க முடிச்சுக்கிறேன், சொல்ல விடுங்க. பெரியாரை குறித்து ரவிக்குமாருடைய கருத்து என்ன? அவரை பிறமொழியாளராக தான் அவர் தன்னை வர்ணிச்சார். பெரியார் அப்படித்தான் பேசினார்.
அது கடந்த கால வரலாறு, நான் மறுக்கல.
இருங்க, பாப்லோ நெருடா, இருங்க, பாப்லோ நெருடான்னு ஒரு கவிஞர் இருக்கார், ஒரு எழுத்தாளர் இருக்கார்.
இன்னைக்கு என்னவா இருக்கு? ஆமா.
நல்லா இதெல்லாம் ஏன் அவர் ஒரு சாதியவாதி, ravikumar ஒரு சாதியவாதி. அந்த சாதியவாதியின் பக்கம் Thirumavalavan ஜனநாயகவாதியா இருக்கக்கூடிய Thirumavalavan திருப்புறாரு, திசை திருப்புறாரு. நான் Thirumavalavan ஜனநாயகவாதின்னு தான் கடந்த காலங்கள்ல இந்த சீராய்வு மனு குறித்து பேசுவதற்கு முன்பு Thirumavalavan ஜனநாயகவாதி தான், ஜனநாயக சமூக நீதிக்காக பேசினவர் தான். ஆனா அவருடைய இந்த நடவடிக்கைகள் அவரை விமர்சிக்கிறோம். எல்லா நடவடிக்கையும் ஏன் நம்ம சேனல்ல ஏன் திருமாவுக்கு எதிராக பேசுறாரா ரவி ரஞ்சித் எதிர்த்து நம்ம கண்டிச்சு பேசலையா? ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி நம்ம கண்டிச்சு பேசலையா? அப்ப யாருக்காக பேசணும்? அப்ப நீ இன்னைக்கு வந்து இந்த மக்களுடைய நிலையிலிருந்து நீங்க பேசாம வரும்போது அவங்களை எதிர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. இதை நாங்க பேசுவது ஜனநாயகம், நாங்க பேசுவது சமூக நீதி.
இல்ல நான் அதுதான்
இருங்க நான் முடிச்சுக்கிறேன். அப்படி நெருடா வந்து பாப்புலர் நெருடா வந்து ஒரு கவிஞர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துப்புரவு பணியாளர், இலங்கையில ஒரு துப்புரவு பணியாளரோட ஒரு பெண்ணோட கலவியில் ஈடுபட்டதா ஒரு கவிதை கட்டுரை எழுதுறாரு.
சரி சரி.
இதை வந்து இவர் ஒரு உள்நோக்கத்தில் என்ன செய்யறாருன்னா, அது ஒரு சக்கிலியர் பொண்ணுன்னு கற்பனை எழுதுறாரு. அப்ப எவ்வளவு மோசமான சாதி புத்தி இவருக்கு, ரவிக்குமாருக்கு. இப்படி இருங்க, இப்படி கடந்த காலங்கள்ல RSS உடைய செயல்பாடுகளை RSS இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் இப்ப இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளா உங்களுக்கு சொல்றேங்க.
இல்ல அது
சீமான் ஏன் சாதி சாதியா பிரிக்கிறாரு? எல்லாரையும் தனித்தனி சாதியா ஏன் பிரிக்கிறார்? தமிழ் தேசியன்ற பேர்ல தனித்தனி சாதியா ஏன் பிரிக்கிறாரு?
அதை யாரும் ஏற்கலையே.
அதான் அதே நிலைப்பாட்டுக்கு இன்னைக்கு ravikumar Thirumavalavan ஐ கொண்டு போறாருன்னா, Thirumavalavan ஐ தவறான பாதைக்கு அழைத்து செல்கிறாருன்னு சொல்லி ஆளூர் சானவாஸ் ஏன் ரவிக்குமாரை கண்டிக்கல? ஏன் உள்ளிட எதுக்குறீங்கன்னு ஆளூர் சானவாஸ் கண்டிக்கல? ஏன் வன்னியரசு கண்டிக்கல? ஏன் சங்கத்தமிழன் போன்றவர் கண்டிக்கல? ஏன் இன்னும் முன்னணி இப்ப திமுக எதிர்ப்பு சொந்த கட்சியில அன்பில் மகேஷ் எதிர்த்து பேசுறாங்கல்ல, அன்பில் மகேஷுடைய நடவடிக்கை தவறுன்னு பேசுறாங்கல்ல, ஒரு விவாதம் உருவாகுதுல்ல, இது ஏன் விடுதலை சிறுத்தைகள் இல்ல? அப்ப நீங்க என்ன மாறிட்டீங்க? நீங்க ஜனநாயகவாதிகளா இருக்கீங்களா? இல்ல அண்ணன் எதிர்த்து பேசக்கூடாதுன்றீங்களா? என்ன இது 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 ஒரு புலப்ப சிந்தனையா மாறிடாதா?
நீங்க விமர்சிக்கிறத மறுக்கல. ஆனா என்ன ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னா, ravikumar தவறு செய்கிறார் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக திருமாவின் சமூக நீதி பிம்பத்தையோ RSS agenda என்றோ முத்திரை குத்துவது சரியா?
நான் தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். RSS உடைய அஜெண்டா என்பது தனித்தனி சாதியா பிரிப்பு.
ஏன்னா இந்த நிமிடம் வரை அவர் பணத்துக்கு ஆசைப்படுத்தானாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
இருங்க,
திருமாவுக்கு இந்த நிமிடம் கூட ஒரு பெரும் வாய்ப்பு இருக்கிறது. பெரிய என்ன சொல்றது, மத்திய அமைச்சராக எப்படியாலும் போயிருக்கலாம். அவருடைய அரசியலை எல்லோரும் பாராட்டுவதற்கு காரணமே அவர் அரசியல் நியாயத்தை, அவருடைய அரசியல் அறத்தை போற்றுவதற்கு காரணமே பிஜேபிக்கு நேர் எதிராக இருப்பதுதான். இந்தியாவில் இருக்க அத்தனை தலித் அமைப்புகளும் அத்தனை தலித் அரசியல்வாதிகளும் சோரம் போய்விட்ட பிறகு, பச்சையாக சொல்ல வேண்டுமானால் சோரம் போய்விட்ட பிறகு பஸ்வான் வகையில வந்து திராஜ் பஸ்வானே இன்னைக்கு எங்க இருக்காரு? பிஜேபி இருக்காரு இல்லையா? மாயாவதி கிட்டத்தட்ட சங்கீதன் அரசியல் தானே இருக்காரு பிஜேபி.
பிஜேபி தான், பிஜேபி தான், பிஜேபி தான்.
அப்ப இப்ப நீங்க இந்தியா முழுக்க அத்வால், ராமதாஸ் அத்வால், நீங்க இந்தியாவில எங்க எந்த மூலை முடுக்க திரும்பினாலும் தலித் அமைப்புகள் முழுக்க முழுக்க பாஜகவில் கரைந்து விட்டன.
அத்வாலே, ராம்தாஸ் அத்வாலே. ஆமா ஆமா,
மாற்றுக்கருத்து இல்லை இல்லையா? ஆனா அதுக்கு நேர் எதிராக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒரு தேசிய தலைவராக உருவெடுத்து வருவது தோழர் Thirumavalavan அவர்கள் பிஜேபி எதிர்ப்பதனால மட்டுமே. அப்ப இருக்கும்போது போற போக்குல இந்த உள்முறை வைத்துக் கொண்டு, இந்த நட்பு முறை வைத்துக் கொண்டு அவர் மீது முத்திரை குத்துவது சரியான்னு கேட்கிறேன்.
நான் உங்களுக்கு தெளிவா பேசிட்டேன், நீங்க நல்லா உள்வாங்கிக்கங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, திருமா அவர்கள் சமூக நீதிக்காக பேசியவர், ஜனநாயகவாதியாக இருந்தவர் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. சனாதனத்துக்கு எதிராக கடுமையா பேசி இந்தியாவிலேயே கடுமையா பேசிய தலைவர்கள் thirumavalavan ஒருத்தவர் தான் அப்படின்ற இப்ப இல்லை, நான் கடந்த காலங்களே பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம ஆமா, அதை தான் சொல்ல வரேன்.
இப்பயும் அதானே பேசிட்டு இருக்காரு, சனாதனத்துக்கு யாரும் ஒன்றும் பேசலையே.
அப்ப இப்ப மெல்ல மெல்ல அவரை RSS பாதையை நோக்கி நகர்த்துவது ravikumar. அதுக்கு இவர் உடன்பட்டு போறாரு. இப்படி உடன்பட்டு போற ரவிக்குமாருடைய RSS பாதைக்கு thirumavalavan உடன்பட்டு போறாரு. இப்படி சாதி சாதியா பிரிக்கிறார். தலித், இருங்க நான் என்ன சொல்றேன், தலித்துடைய தலைவர்
நீங்க என்ன சொன்னாலும் எப்படி RSS ரவிக்குமாரே கூட இல்ல, ரவிக்குமாரே விரும்பினாலும் கூட எப்படி RSS பாதம் சொல்ல முடியும்?
RSS பாதை தான் அது. இல்ல இல்ல, நான் தான் இது RSS பாதை தான்.
அதுக்கான ஆதாரம் இல்லைங்க. அரசியல் வெளிப்பாடு இருக்கணும், அரசியல் வெளி அறிக்கை இருக்கணும், கூட்டணின்னு சொல்லணும்.
அதை தான் சொல்றேன். இல்ல, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
அப்படி இல்லாம நீங்க உடனே RSS முத்திரை குத்த சரியான்னு
எப்படி சொல்ல வரோம்னா, நம்ம என்ன தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். இது எப்படி RSS நிலைப்பாடுன்னா, Thirumavalavan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலித் தலைவராக இருந்து இன்னைக்கு பொது தலைவராக மாறிக்கிட்டு இருக்கிறார். அவர்தான் இல்ல என் மீது கல் எறிபவர்களும் பூ எறியக்கூடிய சூழல் மாறும்னு அவர் தான் சொன்னார்.
அதுல மாற்று கருத்து இல்லையே, அப்படித்தானே போயிட்டு இருக்கு. ஓகே,
பூ எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அருந்ததியர்களை கல்லெறிய வைத்தது யார்? இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இப்ப குடும்பம் எரிக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, பூ எரிஞ்சு கொண்டிருந்த thirumavalavan மீது பூவை வீசி கொண்டிருந்த அருந்ததியர்களை கல்லை எடுத்து எரிய வைச்சது யாரு? ravikumar. அதுக்கு உடன்பட்டவர் thirumavalavan. அதை தான் சொன்னேன், நம்ம தமிழ் தேசியம் பேசக்கூடிய பெரியாரிய, அம்பேத்கர், மார்க்சிய அமைப்புகள் எல்லாம், இடதுசாரிகள் எல்லாம் இன்னைக்கு யாரை thirumavalavan எதிர்க்கிறாங்களா இல்லையா? இது தவறுன்னு விமர்சிக்கிறாங்க.
விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
சரி, விமர்சிக்கிறாங்க, உங்க பாருல எதிர்க்கு, சரி சரி விமர்சிக்கிறாங்கன்னே வச்சுக்கிடுவோம்.
எதுக்குறாங்க கிடையாது, விமர்சிக்கிறாங்க. தார்மீக அடிப்படையில சருக்களோடு சுட்டி காட்டுறாங்க.
இல்ல அவங்க விமர்சிக்கிறாங்க, இருங்க, அவங்க விமர்சிக்கிறாங்க, சரி அவங்க விமர்சிக்கிறாங்க, நாங்க எதிர்க்கிறோம்னே வச்சுக்கிடுவோம், இப்படியே வச்சுக்கோங்க, நாங்க எதிர்க்கிறோம்னே வச்சுக்கிடுவோம்.
தோழமை சுட்டுதல், அவ்வளவுதான். இது வந்து ஒரு தோழமை சுட்டுதல்ங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, அந்த தோழமை சுட்டுதல் திமுக சொந்த கட்சி ஒரு அமைச்சரை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல, ஏன் உங்க கட்சியில இருக்கக்கூடிய என்ன நீங்க தான்?
தோழமை சுட்டுதல்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல நான் என்ன கேட்கிறேன், உங்க கட்சியில இருக்க நீங்க Thirumavalavan உடைய பேச்சை நீங்க கேட்கலையா?
இல்ல அதான் அந்த கேள்வி நீங்க கேளுங்க, அது தவறு கிடையாது.
பாதிக்கப்பட்ட பக்கம் தான் நம்ம எப்ப நிக்கணும்னு சொல்லி பேசினாரே thirumavalavan.
ஆமா, பெரியார பல இடமும் முன்னுதாரணம் காட்டிருக்காரு.
இது ஆமா, பெரியார் குறித்தும் பேசியிருக்காரு, அம்பேத்கர் உள்ளீடுகளுக்கு எதிராக இருந்தாருன்னு பேசுறீங்க. 341 ஒண்ணு பெரிய விஷயம்லாம் கிடையாது. சமூக நீதிக்கு சார் அது வந்து எந்த இடத்துலையும் தவறான இதை சொல்லவே இல்லை. அம்பேத்கர் இன்னும் சொல்ல போனா உள்ளீடை விட ஆதரிச்சவர். இன்னும் சொல்ல போனா அங்க மகர்களை இல்ல இருக்கு இருக்கு மகர்களை எழுதியிருக்காரு.
அதுக்கான தரவுகள் இருக்குது. 1932 அந்த தாராங்கிறதுக்கெல்லாம் புனித பாண்டியன் தெளிவா எழுதியிருக்காருல்ல,
மகர்களை மாங்குகளோடு அங்க இருக்கக்கூடிய பட்டியல பிற பட்டியலோடு ரத்த உறவு வைத்துக்கிறோம்னே பேசியிருக்காரு. ரத்த உறவு, திருமண உறவு வச்சுக்கிறோம்னே பேசியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. மறுக்களம்
நீங்க வந்து உள்ளீடு எதிர்த்துட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பேசணும்? இன்னும் நான் என்ன சொல்றேன், கேட்டகரைசேஷன் பண்றதுல என்ன தப்பு பிரச்சனை? தனித்தனி இப்ப பறையர்கள் 1 கோடி இருக்கா, இருங்க, பறையர்கள் ஒரு இருங்க, பறையர்கள் என்ன ஒற்றுமை?
அது ஒற்றுமை பாதிக்கப்படும்னு அவங்க தொடர்ந்து சொல்றாங்கல்ல.
நீங்க அரசியல் தலித்துகளுக்கு தலைவராகவே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
தமிழ் நீங்க பொது தலைவரா மாறுங்க. வர்க்க நான் என்ன சொல்றேன், வன்னியர்கள்ல பட்டியல் சாதி மக்கள் போல் யாரும் இல்லையா?
தலித்தன் தலைவர் மட்டும் கிடையாது, பொதுல வந்து மறந்து சொல்றேன்
முக்குளத்தூர்ல கள்ளர் சமூகத்தில் சேர்ந்திருக்கிற பல கிராமங்களுக்கு போய் பாருங்க, இன்னைக்கு கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க பட்டியல் சமூகத்தோட பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா?
இருக்காங்க. அதெல்லாம் எல்லா இடங்களும் இருக்காங்க.
அப்ப முத்தரையர் சமூகம்னு ஒண்ணு இருக்கு. அவங்களுக்கு நீங்க ஒரு வர்க்க ரீதியா திரட்டுங்க, சாதியா திரட்டாதீங்க. பட்டியல் சாதின்னு திரட்டுறீங்க. நீங்க பட்டியல் சாதி மக்கள்லாம் ஒன்னா இருக்கணும், நான் தலித் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டான்றேன். நான் என்ன சொல்றேன், வர்க்க ரீதியா திரட்டுங்க. அனைத்து சாதியிலையும் வர்க்க ரீதியா உள்ள மக்களுக்கான தலைவரா நீங்க மாறுங்க.
நீங்க இந்தியாவோட சூழலை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
நான் இல்ல நான் இந்தியா, ஆமா
இந்தியாவின் சூழலை முதலில் பகுத்து பார்க்க வேண்டியது மன்னிக்கத்த மார்க்சியம் என்பது பெரியாரிய பார்வை தான் சரி. மன்னிக்கத்த மார்க்சியம் பெரியார் பார்வைன்னு சொல்றேன். முதல்ல இங்க சாதியா பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஜனநாயக கடமை. இங்க ஒடுக்கப்பட்டிருப்பது வர்க்கமாக மட்டுமல்ல, ஜாதியாகவும்ங்கிற அழுத்த நிறுத்தமா சொல்றேன். ஏன்னா பொருளாதார வளர்ச்சி மட்டும், பொருளாதார குறியீடு மட்டும் ஜாதியை ஒழிக்காது. அப்படின் போது சமூகமாக ஜாதியாக, அதனாலதான் ஜாதி வழக்கணவர் கேட்கிறோம். அந்த பாதையை விட்டு விலக முடியாதுல்ல.
இல்ல இல்ல அது அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்க வந்து வெறுமனே பட்டியல் சமூகத்துக்கு மட்டுமே தலைவராக இருக்குன்னு விரும்பாதீங்க. முக்குலத்தோர் சமூகத்திலையும் ரொம்ப மிகவும் பின்தங்கிய மக்கள் இருக்காங்க. வன்னியர் சமூகத்திலையும் மிகவும் பின்தங்கிய மக்கள் இருக்காங்க. நாவிதர்கள், வண்ணார் சமூகம் உள்ளிட்ட
இருக்காங்க, அதை மறுக்கல இல்லை.
கோனார் சமூகம் உள்ளிட்ட பல சமூகங்கள்ல மிகவும் பின்தங்கிய மக்கள்லாம் இருக்காங்க. அந்த மக்களுக்கெல்லாம் சரியா இடஒதுக்கீடு போய் சேரணும்னு சொன்னா கேட்டகரைசேஷன் பண்றதுதான் சரி. ஏன் பிசிஏ ஓபிசியா மாத்த பிரிக்கலையா? பிசி ஓபிசி பிரிக்கலையா?
அது மறுக்கல.
பிரிச்சாங்களா இல்லையா? தமிழ்நாடு நடந்த சம்பவம் தானே.
இல்ல, அதை சுட்டி காட்டுறோம், அதுல மாற்றுக்கிறது இல்ல.
இப்ப இது அது மாதிரிதான் இப்ப அது மாதிரிதான் எஸ்சி எஸ்சிஏ. இப்ப இன்னொன்னு சொல்ல மல்லர் சமூகம்னு ஒண்ணு, மல்லர் சமூகம் இருக்காங்க, பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மல்லர்கள் இருக்காங்க.
ஆமா.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் வந்து வெளியேறணும்னு சொல்றாங்க. அவங்களுக்கே அவங்க எத்தனை சதவீதம் இருக்காங்களோ அத்தனை சதவீதத்தை பிரிச்சு அவங்களுக்கு ஒரு தனி பிரிவு உருவாக்க வேண்டியதானே. இதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப 1 கோடி பேர் இருக்கிறதா ravikumar சொல்றாரு, ஒண்ணும் தவறு இல்லை. 1 கோடி பேர் இருந்தா அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பறையர்கள் 1 கோடி பேர் இருந்தா இடஒதுக்கீடு கொடுங்க, தப்பே கிடையாது. இதுல என்ன தப்பு இருக்கு? கேட்டகரைசேஷன் பண்ணி கொடுக்க வேண்டியதானே. இன்னும் சொல்ல போனா நான் இது இன்னும் விரிவா பேசுவோம். குதிரை வண்ணார்னு ஒரு சமூகம் பேசவே நாதி இல்லைங்க.
ம் ம்
பேச நம்ம தான் பேசணும், அந்த மக்களுக்காக நம்ம தான் பேசணும், நம்ம தான் பேசணும், நம்ம தான் பேசணும்.
மறுக்கல.
அப்ப நீங்க பேசுங்க. அவங்க அந்த சமூகம் எத்தனை சமூகம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்களோ அத்தனை பர்சன்டேஜ் அவங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா தப்பு இருக்கு.
இல்ல, இந்த நீங்க சொல்ற இந்த கோட்பாடு
யாருமே இல்ல கேட்டகரைசேஷன் பண்றதுல தப்பே கிடையாது. இவர் கேட்டகரைசேஷன் பண்ணக்கூடாதுன்றாரு, கேட்டகரைசேஷன் பண்ணக்கூடாதுன்றாரு, தலித் ஒற்றுமை சீர்குலைஞ்சிருன்றாரு.
ஒற்றுமை செயல்
தலித்துகள் ஒற்றுமையா இல்லை, அது வேற விஷயம். எங்கேயுமே யாருமே ஒற்றுமை இல்லை, இங்க ஜாதியா பிளவு போட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய நீங்க வந்து சீராய்மனு திரும்ப பெறணும்.
இப்ப இன்னொரு ஐயம், இயல்பா இன்னொரு ஐயம் ஒன்று ஏற்படுது.
இப்ப நமக்கு முழுக்க முழுக்க
அது என்னன்னா, அதுக்கு சேர்த்து வச்சு நல்லா இருக்கும். குறிப்பாக எப்படி வந்து ஒவ்வொரு சாதி சங்கத்துக்கும் தலைவர்கள் ஒரு அந்தந்த சாதி, குறிப்பாக ஒரு கடந்த காலம்னாக்கா கம்யூனிஸ்டுகள் தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு பேசக்கூடிய ஒரு குரல் எழுப்பக்கூடிய கடந்த கால வரலாறு அது அப்படி இருந்தது.
ஆமா ஆமா ஆமா
கொஞ்சம் காலம் போன பிறகு இன்னும் முற்போக்கு சிந்தனைகள் மற்ற வளர்ச்சி வந்த பிறகு தலித்துகள் அவர் உரிமைகளுக்காக பேச ஆரம்பிச்சாங்க. அது ஒட்டுமொத்த தலித்துகள் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு காலகட்டமாக இருந்தது. இப்ப அருந்தியர் சாதி தலைவர்கள் அவர்களுக்கானதாகவும், பள்ளர் சமூகமும் அவர்களுக்கானதாகவும், பறையர்கள் அவர்களுக்கானதாகவும் தலித்தின் தலைவரை உருவாக்குவதில் ஏற்படுகிற முரண்பாடு சிக்கலா இதுன்னு நான் கேட்கிறேன்.
அதை உருவாக்குறது யாரு? அதை உருவாக்குறது யார்? இப்ப Thirumavalavan தான் உருவாக்குறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இப்ப உருவாக்குது. நீங்க அதை வரவேற்றுட்டு போயிட்டா பிரச்சனையே இல்லையே. அதான் சொல்றேன், பூ எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க இந்த சமூகம். உங்க மேல பூவை தான் தூக்கிட்டு இருக்கு.
ஓகே,
நீங்க தான் அந்த தலித் ஒற்றுமை சீரில் இருக்கிறது இப்ப விசிகாதான். இடஒதுக்கீடு கொடுத்து 15 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. அது போய்கிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு. அந்த மக்கள் பெரும்பான்மை பறையர் மக்கள்லாம் அதை எதிர்க்கல. நீங்க தான் அப்படி ஒரு கருத்து திணிக்கிறீங்க அந்த மக்கள்கிட்ட.
சரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அதை சேர்த்து முடிச்சா நல்லா இருக்குமாங்க. என்னதான் இதை வந்து நீங்க நட்பு முரண் நம்புவீங்க, நான் நம்புறேன் இப்போ இந்த நிமிடம் வரை நட்பு அதில் குழப்பம் இல்லை.
நட்பு, நான் அதான் சொல்றேன், நட்பு முரண் தான், நட்பு முரண் தான் என்பதை மாற்று கருத்து இல்லை.
இல்லை, அல்ல அதுக்காக கேட்குறேன் இந்த கேள்வி. இல்லை, அது குழப்பம் இல்லை. இல்லை, ஓகே, நட்பு முரண் நீங்களுமே குறிப்பாக அந்த இதில் உடன்பாடு இல்லைங்கிறீங்க, கொடும்பாவி இருக்கிற உடன்பாடு இருக்கிறீங்க. இப்போ இந்த நட்பு முரணை தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தனிநபர்களுக்காக அதை மடைமாற்றம் செய்து நட்பு முரணை பகைமுரணாக மாற்றும் அளவிற்கு இந்த குடும்ப வெறுப்புங்கிறது மாறுதோ என்கிற ஐயம் இயல்பாக எழுகிறது. ஒரு பொதுவாக சாட்சி மனையில் பார்ப்பதா அந்த கேள்வி கேட்கிறேன், இது சரியா?
எது?
இந்த மாதிரி கொடும்பாவி எரிப்பு தான் சரியான்றேன்.
அதான் நான் சொன்னேன். அதாவது ஒரு மாதத்திற்கு பிறகு நடந்திருக்கு. நீங்க பொறுத்திருக்காங்க, Thirumavalavan தன்னுடைய மாத்திக்கிறவாருன்னு பொறுத்திருக்காங்க.
எப்படியாவது அவர் மாத்துவாரு, சீராய்வு மனு போக மாட்டாருன்னு நினைச்சாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, சீராய்வு மனுக்கு போக மாட்டாருன்னு நினைச்சாங்க, சீராய்வு மனுக்கு போயிட்டாரு. சீராய்வு மனுவுக்கு பிறகு அதை நியாயப்படுத்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அருந்தர் இயக்கங்கள் தான் RSS அஜெண்டாக்குள்ள சிக்கிட்டாங்கன்னு பேசுறாங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும்.
அதுவும் இருக்கு, அந்த விமர்சனமும் ஏற்கல.
இல்ல இல்ல, எல்முருகன் இருங்க, இதுவரை இல்ல ஒரு விஷயம், இது RSS ஒரு ஒரு தனித்தனி சாதி தலைவர்களாக ஒவ்வொரு தலைவர்களை மாற்றுவதன் மூலமாக பலமான இடத்துல இருக்க எல்முருகனை நோக்கி அருந்தர் இயக்கங்கள் போகணுன்றதுக்காக இப்படி ஒரு வலை பின்னப்படுதா, ravikumar மூலம் பின்னப்படுதான்ற சந்தேகமும் எனக்கு இருக்கு.
எப்படி இவர்களை அவர்கள் RSS என்றாலோ அவர்கள் இவர்கள் RSS என்றாலோ அது ஒருபோதும் ஏற்கல. இரு குழுக்களுக்குமே நான் சொல்றோம்.
எல்முருகனை நோக்கி அருந்தர் இயக்கங்கள்லாம் போய் இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாத்து கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழலை RSS உருவாக்குகிறதா ravikumar மூலமாக அப்படிங்கிற ஐயம் எனக்கு இருக்கு.
சரியா? எல்முருகனுக்கு முன்னாடி எந்த அறிவியல் மக்களுங்க இருக்காங்க?
போல நான் ravikumar ஐ சந்தேகப்படுறேன்.
இப்படி சந்தேகப்படலாமா? சரியா
ravikumar போன்றவர்கள் RSS கொடுத்த அஜெண்டாவின் படி செயல்படுகிறார்களா அப்படின்ற சந்தேகம் இருக்கு. விசிகாவை ஒரு சாதி கட்சியாக மாற்றக்கூடிய அவர் வந்து ஒரு பொது தலைவராக வளர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இன்னைக்கு வன்னியர் மக்கள் எல்லாம் வரவேற்கிறாங்க. வன்னியர் சமூகத்தை சேர்ந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அப்படி பொதுவான நிலையை நோக்கி போய்கிட்டு இருந்தவரை ஒரு ஒரு சின்ன சின்ன இயக்கங்கள் எல்லாம் ஒரு நெருக்கடி கொடுப்பதன் மூலமாக ஒரு ரஞ்சித் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மக்கள்கிட்ட வளர்ந்துகிட்டு இருக்காரு,
சொல்றீங்க.
ஏர்போர்ட் மூர்த்தி வளர்ந்துகிட்டு இருக்காரு. அந்த மக்களுக்காக பேச இல்லைன்னா நம்மளும் இல்ல இல்ல இல்லைங்க,
ஏங்க ஏற்படும் தான் யாருங்க? என்னங்க நீங்க பேசுறீங்க? ரெண்டு யூடியூப் சேனல் பேசக்கூடிய ஒரு சராசரி ஒரு போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
நபர் தான் அந்த நபர் தான். அப்படிப்பட்ட நபர்கள் ravikumar போன்ற நபர்களை உருவாக்குறாங்க. இப்படி ஒரு இப்ப அப்புறம் நீங்க ஏன் திடீர்னு திடீர்னு இந்த பாசம் ஏன் வருது உங்களுக்கு? தனித்தனியா ஒரு இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுக்க வேண்டியதானே? இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? கேட்டகரைசேஷன் பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
அது உங்க கருத்தா இல்ல, அதை வந்து உங்க கருத்தா தான் வருது.
நியாயமான கோரிக்கை. இல்ல இல்ல, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்படி ஒரு நெருக்கடி, ஏன்னா எல்முருகன் நீங்க சொன்ன மாதிரி தான், எல்முருகன் பின்னாடி யாருமே கிடையாது. ஏற்கனவே இவர் ஒரு யாருன்றது உங்களுக்கு தெரியும். இவர் ஒரு சங்கி தான், ravikumar ஒரு சங்கி தான், அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. நான் சங்கியா தான் அவரை பார்க்கிறேன். அப்ப Thirumavalavan ஐயும் தவறான பாதைக்கு அவர் இழுத்து செல்லும் போது கட்சியில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் பேசக்கூடிய ஆளூர் ஷா நவாஸ் போன்ற, வன்னியரசு போன்ற, சங்கத்தமிழன் போன்றவர்களாம் ஏன் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறீங்கன்றதான் என்னுடைய கேள்வி.
கொடும்பாவி எரிப்பது என்பது சாதாரண குறியீடு அல்ல, கிட்டத்தட்ட அவரே எரிப்பதற்கு சமம். உண்மையை சொல்ல வேண்டுமானால் பிம்பம் அதுதான் வச்சுக்கோங்களேன். அந்த நிலைக்கு போகணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா,
நீங்க விமர்சிங்க, திரும்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, அதெல்லாம் இருக்குங்க.
இப்ப
நீங்க பிஜேபி மோடியை கொடும்பாவி எரிச்ச மாதிரியா, பிஜேபி கார எரிச்ச மாதிரியா thirumavalavan எரிப்பு சரியாங்க? அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல தமிழ் புலிகள் அதை செய்யலை, நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் புலிகள் அதை செய்யலை. அதே சமயத்துல சில இடங்கள்ல இருந்து இப்படி ஒரு எதிர்ப்பு வந்துச்சுன்னா அது இல்ல நீங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல அது செய்யலைங்கிறத தாண்டி அதை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்றீங்களா?
இல்ல அப்படி இல்லை, அதை நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மக்கள்கிட்ட ஒவ்வொரு உணர்வுகள் மாறும்.
மக்களா அல்லது தனிப்பட்ட தலைவர்களை பிம்பப்படுத்துவதற்காகவா?
ஒரு இயக்கம் செய்துனே வச்சுக்கோங்க, ஒரு இயக்கம் செய்து இல்ல மக்கள் அடுத்து ஏன் மக்கள் இப்ப நீங்க இருங்க, ஏன் போன இருங்க இப்ப என் போனை உங்க கையில கொடுத்துட்றேன்,
அப்புறம் மக்கள் மேல எப்படி சொல்றீங்க நீங்க? அவங்க மக்கள் பிரதிநிதி. அவங்க செஞ்ச சின்ன சின்ன இல்லைங்க, சிறு சிறு குழுக்கள் இருக்குங்க. சின்ன சின்ன குழுக்கள்லாம் வந்து ஒரு கொடும்பாவி எரிச்சிட்டு போனா அவங்க மக்கள் பிரதிநிதியா என்ன?
இருங்க ஒரு நிமிஷம். இப்ப என் போனை உங்க கையில கொடுத்துட்றேன், இன்னைக்கு வெள்ளம் வச்சுக்கோங்க.
ஓகே,
மக்கள்கிட்ட இருந்து எவ்வளவு போன் வருதுன்னு பாருங்க. இல்ல இல்ல, thirumavalavan ஏன் இப்படி மாறினார், என்ன இப்படி செய்யறார், அதான் ஒரு அப்ப
ஏங்க அதை மதிக்கிறாங்க, மக்கள் உணர்வை மதிக்கிறோம். இந்த கேள்வி இருப்பது சரி, மாட்டுக்கிறது இல்லை. மக்கள் கேட்கறாங்க, மக்கள் போராடுறாங்க, ரைடு. கொடும்பாவி எரிக்க போற அளவுக்கு ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு இது சரியான கேட்குறீங்க.
இல்ல, இதெல்லாம் நாள்பட்ட நாள்பட்ட, அதாவது இப்பயும் அவர் மீது ஒரு மதிப்பு மரியாதை வைத்து பல தலைவர்கள் பேச மறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்ப்பாட்டம் கூட இன்னும் நடத்தாம இருக்காங்க.
எங்க இப்ப நீங்க சீராக ஒரு அறிக்கை விட்டீங்கல்ல, அதுதான் ஜனநாயகம், அதான் நட்பு முறை பாதுகாப்பது.
இல்ல புரிஞ்சுக்கணும். ஆமா, அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல இத இல்ல இப்ப இவர் போட்ட சீராய்வு மனுனால உள்ளீடு பாதிக்கப்பட்ட என்ன நடக்கும்?
இது ஒரு படி மேல போய் கொடும்பா இருப்பது எப்படி ஏற்க முடியும்? அது வந்து இங்க பாருங்க, ஒருவேளை தடுக்கப்பட்ட என்ன நடக்கலாம்?
என்ன நடக்கும்? இல்ல என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? நட்பு முரண் எப்படி மாறும்?
இல்ல தடுக்க,
இருங்க, நீங்க சொன்னீங்க நட்பு இல்ல, நீங்க நட்பு முரண் கேட்டீங்க, நட்பு முரண் தான் சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா,
சீராய்வு மனு மூலமாக thirumavalavan போட்ட சீராய்வு மனு மூலமாக உள்ளீடு ஒதுக்கீடு ரத்து செய்யப்படுதுன்னு வச்சுக்குவோம். என்னவா மாறும்?
இல்ல அது நம்ம சொல்ல முடியாது.
என்னவா மாறும்? பதில் சொல்லுங்க.
இல்ல அது மாற, அது எனக்கு தெரியாது, அது என்ன வேணாலும் ஆகலாம்.
நீங்க பதில் சொல்லுங்க. என்ன நீங்க என்னவா மாறும்? ஏங்க நட்பு முரண் நீங்க என்ன சொன்னீங்க, நான் ஏத்துக்கிட்டேன்ல.
ஆமா ஆமா,
இப்ப சீராய்வு மனு மூலமாக நட்பு முரண், நட்பு முரண்னா சீராய்வு மனு மூலமாக உள்ளீடு தடை செய்யப்படுது, அது என்னவா மாறும்?
நான் என்ன சொல்றேன்னா, அது அப்படி ஒரு நிலை வந்தா நீங்க சொல்லலாம், மாட்டுக்கிறது இல்லைங்க.
அதை தான் சொல்ல வரேன்.
ஆனா இப்ப இவ்வளவு கூர்வப்படுத்துற மாதிரி என் கேள்வி.
அப்ப இருங்க இருங்க, சிம்பிள் சிம்பிள் சிம்பிள், அதான் சிம்பிளான விஷயம் தான்.
ஓகே,
இப்ப thirumavalavan தன்னுடைய சீராய்வு மனுவை திரும்ப பெறணும்.
அதுவும் கோரிக்கை வைக்க.
ஆமா, அதுதான் ஜனநாயகமா இருக்கும், அதுதான் சமூக நீதியா இருக்கும்.
ஓகே, மாட்டுக்கிறது.
இது வெறுமனே அருந்தர் இயக்கங்கள் எதிர்ப்பு அல்ல.
ஓகே
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியாரிய அம்பேத்கரிய பொது உடைமை இயக்கங்கள் அனைவருமே thirumavalavanஇடம் நியாயமான கோரிக்கையாக வைக்கிறாங்க. நீங்க இதை பண்றது தவறுன்னு சொல்றாங்க.
ஓகே, புரியும். அருமையான வாதம், அருமையான கோரிக்கை. இதை வந்து ஒரு முற்போக்காளர்கள் மத்தியில் ஒரு இடதுசாரி சிந்தனையுடைய அவரின் பார்வைக்கு விட்டுருக்கிறோம். இந்த கூர்மையான விவாத சொல்ல மீண்டும் மீண்டும் எங்களுக்காக நேரம் ஒதுக்க நன்றி.